அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் நேற்றைய பாடத்தில் சுக்கூனுடைய பாடத்தை துவக்கி வைத்த பாடத்தை பார்த்தோம். இன்றைய பாடத்தில் அதனுடைய தொடர்ச்சியாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலில் ஆங்கிலத்தில் ம இஸ் மஸ் என்று நாம் படிப்போம். அதே போல் ஜி மஸ் ஜி இத் மஸ்ஜித். எவ்வாறு நாம் பார்த்தவுடன் மஸ்ஜித் என்று படித்து வருகிறோமோ அதே போல் எம்முக்கு இணையான ஆங்கில எழுத்து அரபி எழுத்து மீம். அதே போல் ஏவிற்கு இணையான வவல் ஃபத்ஹா, எனவே மா. இப்பொழுது இந்த சீன் இதற்கு மேலால் சுக்கூன் இருக்கிறது, இதை நாம் தனியாக படிக்க முடியாது. எவ்வாறு இதை இஸ் என்று தனியாக படிக்க முடியாதோ அதே போல் அரபியிலும். ஸோ இதற்கு முன்னால் உள்ள எழுத்தான மா இந்த எஸ்ஸோடு சேர்ந்தால் மஸ் என்று வரும். அதே தான் அரபியில் மா இஸ் மஸ். அதே போல் ஜி இத்து, இது தனியாக படிக்க முடியாது, ஜியோட சேர்த்து ஜித், மஸ் ஜித், மஸ்ஜித். அவ்வளோதான். அடுத்த எழுத்து, அடுத்த வார்த்தை நிஷ் தர். நீ இஷ் நிஷ் தர், நிஷ்தர். அரபியில் நூன் நீ ஷா she shoe இஷ் என்ற சப்தம் வரும், எனவே நிஷ். அதே போல் தா இர் தர், நிஷ் தர். அடுத்த வார்த்தை முஷ், மு இஷ் முஷ் கில், முஷ்கில். அரபியில் மீம் ஷீன் தொம்மா முஷ். அதாவது தனியாக பார்த்தால் மு இஷ் முஷ் கி, நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். கஸ்ரா சப்தம் வந்தால் கி என்று படிக்க வேண்டும். முஷ் கி, இந்த லாம் சுக்குன் வந்து இல், முஷ்கில். அடுத்த இன்ஷா அல்லாஹ் இதை பயிற்சி செய்து மாணவர்கள் பாருங்கள். அடுத்த வகுப்பில் ஆ இ உ, அதாவது ஃபத்ஹா கஸ்ரா தம்மா, அடுத்ததாக சுக்குன் வந்தால் அதை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்ற பாடத்தை நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.